கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களுடன் இன்றைய வீடியோ.
வணக்கம், உங்கள் SMKD Karthik பேசுகிறேன். எதுக்காக இந்த வீடியோனா, பிளட் டொனேட்டை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். என்னடா பிளட் டொனேட்டு புதுசா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏற்கனவே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அதை பார்க்கறதே கிடையாது. ரத்த தானம்னா பெரிய விஷயம் இல்லை அப்படின்லாம் நினைப்பாங்க. சோஷியல் மீடியாவில் நான் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுற நீங்கள், ஷேர் பண்ணுறீங்க, எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் பிளட் டொனேட்டுக்கும் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ஒரு தப்பு பண்ணுறாங்க. என்னென்னா, அவங்களோட வேலை மட்டுமே முக்கியம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஃப்ரீ டைமில் சின்னதாக ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் அந்த மெசேஜுக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணி விசாரிக்கலாம், இல்லை உதவிக்கு இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணலாம். எதுவுமே பண்ணுறதும் கிடையாது, அவங்களும் பண்ணுறது கிடையாது. எனக்கும் கொஞ்சம் வேலை, கடையை ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் மூழ்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அவசர உதவிக்கு மட்டும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். உங்கள் வீட்டில் ஒருத்தங்க ரத்த தானத்தை கொடுக்கறது இருந்தும் எங்ககிட்ட கேட்காதீங்க, கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்ய மாட்டோம். அது எங்களோட பழக்கம் கிடையாது. ஏன்னா ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஃப்ரீனா அப்படி தப்பாக எடுத்துக்காதீங்க, நாங்கள் இலவசமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீடு எங்கள் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கிறதே கொச்சப்படுத்தி வேற ஒருத்தங்கிட்ட ஏமாற்றி காசு வாங்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரியே பிளட் டொனேட்டுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச வரைக்கும் பிளட் டொனேட்டுக்கு ஒத்துழைப்பு பண்ணுங்கள். ரத்த தானம் உயிர் தானம். நன்றி, வணக்கம்.